எங்கள் மூத்தார் காலையிலேயே வாக்கிங் போயிட்டு வந்துட்டார். அவர் காலையில் சாயங்காலம்னு ரெண்டு வேளையுமே வாக்கிங் போவார். அது அவருக்கு கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகும் இல்லையா, அதனால்.
പിന്നെ അങ്ങനെ പെയ്യണില്ല ജോറായിട്ട്, അങ്ങനെ തുള്ളിട്ട്
எங்கள் மாமியார் மூத்தார்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. காலையிலேயே குழந்தைய கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டேன். ஏன்னா நைட்டெல்லாம் குழந்தை என் கூட தானே இருப்பாங்க. ஸோ காலையில் பாப்பாவை கையில் கொடுத்துட்டேன்னா அவங்க கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுவாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க, பாப்பா வந்து எங்கள் மாமியார் மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் கூட சொல்லுவாங்க, பொண்ணு அப்படியே எங்கள் அம்மாவை உரிச்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் மாமியார் மட்டும் அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இல்லை, எப்படி உங்களுக்கு தெரியுது அவள் என்ன மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு. இல்லை பாப்பா என்ன மாதிரி இல்லைன்னு எங்கள் மாமியார் மட்டும் ஒத்துக்க மாட்டாங்க. மற்ற எல்லாருமே சொல்லிட்டாங்க பாப்பா வந்து அவங்கள மாதிரி தான் இருக்காங்கன்னு. ஹஸ்பண்ட் வரைக்கும் அதான் சொல்லுறாங்க. ஆனால் மாமியார் வந்து இல்லை அப்படின்றாங்க. மாமியார் பாப்பாவை பார்த்துட்டு இருக்காங்க. சைடில் பாருங்கள், மூத்தார் கேம் விளையாடிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு ஒரே சத்தம் போட்டாங்க மாமியார். ஏன்னா அவங்களுக்கு பயம், இந்த ரம்மி அந்த மாதிரி ஏதாவது இருக்குமோ சொல்லிட்டு. செம்ம சண்டை காலையிலேயே அம்மாவுக்கும் பிள்ளைக்கும். அப்புறம் ஒரு கட்டத்தில் அவர் வச்சுட்டாரு மொபைலை. எங்கள் மாமியார் இப்போல்லாம் அவங்க நோட்டீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, மூத்தார் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்படியே நோட்டீஸ் பண்ணிட்டு வாங்க. அவங்க எல்லாமே நோட்டீஸ் பண்ணுவாங்க, யார் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஹஸ்பண்ட் ரொம்ப ஏர்லியாகவே ஆஃபீஸ் போயிடுவாங்க, 6:45 7 o'clock அந்த மாதிரி. ஸோ அவர் போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அந்த டைமில் தான் இதெல்லாம் நாங்கள் <laughs> பண்ணிகிட்டு இருப்போம். அவர் சீக்கிரமாக போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஏர்லியாகவே எழுந்துக்கிறது. நந்தனா பண்ணாங்களா, நீங்கள் பண்ணீங்களா?
ஏன் நந்தானா பண்ண போகிறேன்?
நந்தனா செய்வார் இல்லை, அதை கேட்டேன். இன்றைக்கி வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் சப்பாத்தி செய்கிறாங்க. என்னம்மா என்னம்மா என்னம்மா? உருளைக்கிழங்கு கறி தான் இது. லஞ்சு கட்டிட்டு மீதி என்னோடய ஹஸ்பண்ட் கொண்டு போயிட்டாங்க. என் ஹஸ்பண்டுக்காக மாமியார் வந்து ரொம்ப சீக்கிரமாக எழுந்து செஞ்சாங்க.
ரொம்ப அடம் பிடிக்கிறடா, அடி விழும் பார்த்துக்கோ. ம். பையன் வந்துட்டு எப்பவுமே என் கூட தான் இருப்பாங்க. நான் எங்கே இருக்கேனோ அங்கே தான் அவர் இருப்பார். ஒரு நிமிஷம் கூட என்னை விட்டு பிரிய மாட்டாங்க. அப்புறம் பையனுக்கும் சரி மாமியாருக்கும் சரி அந்த பாண்டிங் இன்னும் வரவே இல்லை. ஏன்னு தெரியல, இவ்வளோ மாதங்களாயும் மாமியார் கூட பையன் ஒட்டலை. சப்பாத்தி வந்து எங்கள் மூத்தாருக்கு ஆயில் இல்லாமல் செய்கிறாங்க. அவருக்கு வந்து ஆயில் இருந்தால் பிடிக்காது. எனக்கு மாமியாருக்கு பையனுக்கு 3 பேருக்குமே பூரி தான். இது மூத்தாருக்காக செய்கிறாங்க. ம். உனக்கு வேணுமா? ம், வேணுமா உனக்கு? தேங்காய் எண்ணெயிலே செய்கிறாங்க. தேங்காய் எண்ணெய் தானே? வாசனை இது வரைக்கும் வருது, தேங்காய் எண்ணெய் வாசனை. இந்த வாட்டி கோதுமை வந்து மாற்றி வாங்கியிருக்காங்க. மில்லட் மிக்ஸ் ஆகிருக்கு. எங்கள் மாமியார் எப்பவுமே வெரைட்டி வெரைட்டியாக ட்ரை பண்ணுவாங்க. பார்க்க தான் அவங்க ஓல்டேஜ் மாதிரி தெரியும். பட் என்னை விட ரொம்ப ரொம்ப மாடர்ன் அவங்க. நான் கூட யோசிப்பேன் புதுசாக ட்ரை பண்ணணுன்னா. பட் மாமியார் அப்படி கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஒரு நியூவாக ஒன்று வந்துச்சுன்னா உடனே ட்ரை பண்ணிடுவாங்க. மாமியார் வந்து ரொம்ப அப்டேட்டடாக இருப்பாங்க. நான் தான் ஓல்டு ஜெனரேஷன். மாமியாருக்கு சமையல் கட்டில் தேங்காய் எண்ணெய் தேங்காய் ரெண்டுமே மஸ்ட்டு. அது இருந்தே ஆகணும். அது இல்லைன்னா அவங்களுக்கு சமையலே கை கால் ஓடாது, எதுவுமே சமைக்கவே முடியாதுன்ற மாதிரி. ஸோ எப்போவுமே தேங்காய் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயில் சாப்பிட்டா தான் அவங்களுக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும், இல்லைன்னா முடியாது. பாருங்கள், பூரி கூட தேங்காய் எண்ணெயில் தான் வறுக்கிறாங்க. மைதாவும் மிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா? வெறும் கோதுமை மட்டும்தானா? இது வந்து அக்னி காலேஜ் சிறுச்சேரி. எங்கள் மூத்தார் பையன் 12th pass பண்ணிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவருக்கு காலேஜுக்கு சென்னை தான் வராரு. சரி 2-3 காலேஜில் வந்து விசாரித்தாங்க ஹஸ்பண்ட். ஸோ இன்றைக்கி அதுக்கு தான் அவர் போயிருந்தார். இருக்கிறதுலே கம்மியான ஃபீஸுன்னு இது மட்டும் தான் போல் இருக்குது. இந்துஸ்தானெல்லாம் பார்த்திங்கன்னா 2க்கு மேலே தாண்டுது. பாரத்தும் 2க்கு மேலே தாண்டிடுச்சு. பாரத் இன்ஜினியரிங் காலேஜு இந்துஸ்தானும் அப்படி தான் இருந்துச்சு. இது மட்டும் 180 வந்திருக்கு. ஃபீஸ் வந்துட்டு 120, ஹாஸ்டல் வந்து 60. ஸோ 180 வந்திருக்கு மொத்தம். இன்றைக்கி போய் பார்த்துட்டு எங்கள் நடுமூத்தார் கேட்டு இன்ஃபார்ம் பண்ணி 2 பேரும் பேசி டிசைட் பண்ணாங்க. ஓகே, இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இதுதான் ஃபைனல் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து அட்வான்ஸ் கூட பே பண்ணிட்டாங்க.
இன்றைக்கி லஞ்சுக்கு அப்புறம் எங்கள் மூத்தார் தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்காரு. நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டாரு. அதான் வந்து சொன்னார், நீட்டாக இருக்கா அப்படின்னு வந்து கேட்டார். ஏன்னா இப்போ டீ போட வந்திருக்கேன், மணி 4. டீ போட்டுட்டு இருக்கேன். டீ போட வந்தேன்னா டீ தூள் காலியாகிடுச்சு. அப்புறம் மூத்தாரை கூப்பிட்டு அவர் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அது என்ன டீ தூள்னு தெரியல, தாஜ் டீ தூள்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நாங்கள் ட்ரை பண்ணுறோம், எப்படி வரோம்னு எனக்கு தெரியல. பட் இன்னும் கலர் மாறவே இல்லை. நானும் கலர் மாறுமா மாறுமான்னு பார்க்குறேன், அப்படியே லைட்டாகவே இருக்குது. மாமியாருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பிடிக்கும். ஆனால் இது இன்னும் கலர் மாறலை. ஆனால் டீ தூள் நான் போடலை, மூத்தார் வந்து போட்டு விட்டுட்டு போயிட்டார். நான் இஞ்சி ஏலக்காய் தட்டி போட்டேன், அவர் டீ தூள் போட்டுட்டு அவர் மட்டும் போயிட்டார். 6 ஸ்பூன் போட்டாங்க, ஆனால் இன்னும் கலரே வரலை. நோ.
Not bad.
பையன் எழுந்துட்டார், அதனால் நான் வந்துட்டேன். டீ வந்துட்டு மூத்தார் தான் வந்து ஊற்ற போகிறாரு எல்லாருக்கும். அன்றைக்கி
മറ്റേ ചെറിയ മോളുടെ ഭർത്താവ് അവര് പറഞ്ഞിട്ട് അതില് തടി അടിയും പിടിയായിരുന്നു.
டீ குடிச்சிட்டு கதை பேசிகிட்டு இருக்காங்க.
ആ, ഇവർക്ക് ഇവര് ആരുടെ സ്ഥലത്തുനിന്നും വിട്ടു കൊടുക്കാനും നിർത്തില്ല, ആരും വിട്ടു കൊടുക്കൂല.
ஊர்லேருந்து ஃபோன் வந்துருக்கு.
അങ്ങനെ ചെയ്ത് വെച്ചാ.
எப்பவுமே ஈவினிங்கில் வந்து குளிச்சுட்டு விளக்கேற்றுவாங்க. அதுதான் எங்கள் மாமியார் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா இருட்டாயிருச்சு இல்லையா, பொழுது போயிருச்சு. மூத்தார் இன்னும் வரவே இல்லை. நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் பார்த்தா எங்களுக்காக போண்டாலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா எங்கள் மாமியாருக்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸு எல்லாம் ரொம்ப பிடிக்கும், போண்டா பஜ்ஜி அந்த மாதிரி. ஸோ அம்மாக்காக அவர் வாங்கிட்டு வந்தார். எல்லாருமே சாப்பிட்டோம் நாங்கள். நேற்று வந்து ஹஸ்பண்ட் பஜ்ஜி வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி மூத்தார் போண்டா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி வானம் செம்மையாக இருக்குது. சென்னையில் மழை லைட்டாக விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருக்குது. இப்போ விட்டுருக்கு மழை. எப்படி இருக்குது பாருங்களேன். அதோ தெரியுதுல்ல பெரிய பில்டிங், அதுதான். அதுக்கு பின்னாடி மெயின் ரோடு இருக்குது. செம்மையாக இருக்குல்ல, சான்ஸ் இல்லை, அமேசிங். இது நம்ம வீடு, அது பக்கத்து வீடு. எங்கே பார்த்தாலும் அடுக்குமாடி வீடுங்களா இருக்குது. ச்சே, ஒரு 70s 80s பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு ரோடுலாம் பார்த்தீங்கன்னா அந்த களிமண் ரோடு மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா, எல்லாரும் சைக்கிளில் போவாங்க, ரோட்டில் விளையாடலாம். ஏன் தான் சீக்கிரம் வளர்ந்தோமோன்னு ஃபீல் ஆகுது.